இந்த சட்டவிரோத நில ஆக்கிரமிப்பாளர்கள், சட்டவிரோத தொழில் செய்யக்கூடியவர்கள், சட்டவிரோத வட்டி தொழில் செய்யக்கூடியவர்கள், இவர்களோட பட்டியல்ல எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல ஆங்கிலேயர்களை யாரெல்லாம் எதிர்த்தார்களோ, ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல குற்றத்தை செய்வதற்கு ஒரு குரூப் இருந்துச்சு, ட்ரைப்ஸ், கிரிமினல் ட்ரைப்ஸ். அந்த கிரிமினல் ட்ரைப்ஸோட ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடுகின்ற சமூகங்களையும் சேர்த்து ஒரு குற்றவாளி சமூகமா, ஒரு குற்ற பரம்பரைகளாக எப்படி அடையாளம் கொண்டு வந்தாங்களோ, அதுபோல எங்கள் தலைவரை இந்த நில ஆக்கிரமிப்பாளர்களோட, ரவுடிகளோட, சமூக விரோதிகளோட சேர்த்து ஒரு முத்திரை குத்தணுங்கிற முயற்சியில இந்த உள்ளூர் அரசியல்வாதிகள், தமிழகம் தழுவிய அரசியல்வாதிகள், நாங்க இன்னைக்கு பாரதிய ஜனதாவினுடைய கூட்டணியில நாங்க இருக்கிறோம். கடந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்காக தமிழகம் முழுவதும் பம்பரமாக சுழன்று வேலை பார்த்தோம் எங்க கட்சிக்காரங்க. இதை அடிப்படையாக வைத்துக் கொண்டு இன்னைக்கு ஆளுகிற அரசாங்கம் இந்த ரவுடிகளோட சேர்த்து எங்கள் தலைவருக்கும் ஒரு முத்திரை குத்தணும்னு சொல்லிட்டு எங்க தலைவருடைய வீட்டுக்கு வந்து சோதனையிட வந்தாங்க. சோதனையிட வந்து சோதனை முடிவெடுத்து சோதனைக்கு நாங்க ஒத்துழைப்பு கொடுத்தோம். சோதனையில எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ எந்த ஆவணங்களும் கைப்பற்றப்படவில்லை, எந்த விதமான சட்டவிரோத பொருட்களும் அங்க இல்ல. இருந்தாலும் இங்க வேண்டுமென்றே ஒரு அரசியல் உள்நோக்கத்தோட, அரசியல் காழ்ப்புணர்ச்சியோட தலைவர் அவருடைய வீட்டுல சோதனை இடப்பட்டிருக்கு. அந்த சோதனையை கண்டிச்சுதான் நாங்க இங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கோம். இது ஒரு அடையாள ஆர்ப்பாட்டம் தான். நாளைக்கு இதே 4 மணிக்கு அசிஸ்டன்ட் கமிஷனர் அலுவலகத்தை நாங்க முற்றுகையிட இருக்கோம். இந்த இடத்துல தெரிவிக்கிறோம். நான் இன்னைக்கு உடனே இப்ப போய் மனு கொடுக்க போறோம். அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆபீஸ முற்றுகையிட்டு இதற்கு நீதி கேட்க போறோம். எந்த அடிப்படையில நீங்க தலைவர் வீட்டுக்கு சர்ச்சிங் வந்தீங்க? வாரண்ட் யாருக்கு வேணாலும் வரலாம். ஐயா மு க ஸ்டாலின் வீட்டுல சர்ச் பண்ணணும்னு வாரண்ட் வாங்குவீங்களா? காவல்துறை, நான் பெட்டிஷன் கொடுக்கிறேன், நான் ஒருத்தர் மேல பெட்டிஷன் கொடுக்கிறேன், இங்க இருக்கக்கூடிய அமைச்சர் மேல கொடுக்கிறேன், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மேல கொடுக்கிறேன், அமைச்சர் ஐயா நேரு மேல கொடுக்கிறேன். நான் பெட்டிஷன் கொடுத்தா அவர் வீட்டுல சட்டவிரோத பொருட்கள் இருக்கு, அவர் வீட்டுல ஆயுதம் இருக்கு, அவர் வீட்டுல நில ஆவணங்கள் நிறைய இருக்கு, அளவுக்கு அதிகமா சொத்து சேர்த்து வச்சிருக்காங்கன்னு நான் பெட்டிஷன் கொடுத்தா இந்த காவல்துறை, திருச்சி மாநகர காவல்துறை அவங்க மேலதான் நடவடிக்கை எடுக்குமா? இதை பத்திரிக்காரங்க போடணும். அமைச்சர் மேல நாங்க குற்றச்சாட்டு வைக்கிறோம், எங்களுக்கு ரெக்கார்டு இருக்கு. நாங்க பெட்டிஷன் கொடுத்தா கோர்ட்ல வாரண்ட் வாங்கிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போவாங்களா காவல்துறை? இது எதை காட்டுதுன்னா முழுக்க முழுக்க அரசியல் பழிவாங்கல் நிகழ்ச்சி. இது அரசியல் பழிவாங்கலுக்காக நாங்க பாரதிய ஜனதாவினுடைய கூட்டணியில இருந்ததுக்காக இந்த ஆளுகிற திமுக கூட்டணி எங்கள் மீது ஒரு அவப்பெயரை ஏற்படுத்த வேண்டும், தலைவர் மீது ஒரு களங்கத்தை கற்பிக்க வேண்டும் நடத்தியிருக்கு. விரைவில் வரப்போற தேர்தலில் முத்தரையர்கள் யார், முத்தரையர்கள் எப்படிப்பட்டவர்கள்னு இந்த திமுக முதல்ல திமுக தலைவரை உருவாக்கின குளித்தலை பகுதியிலிருந்து சொல்றோம். குளித்தலை சட்டமன்ற தொகுதியில ஒருவனா நான் சொல்றேன், இந்த திமுகவுக்கு அழிவு காலம் முத்தரையர்கள் கையில தான் வரப்போகுது.
பாஜக கூட்டணி இருக்கிறதுனால தான் எங்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடிகளை கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துட்டு வந்தாங்க. எங்கேயுமே நாங்க பொதுக்கூட்டம் நடத்த முடியாது, எங்கேயும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நிம்மதியா நடத்த முடியாது. எல்லா நிர்வாகிகள் மேலையும் வழக்கு தொடர்ச்சியா சின்ன சின்ன வழக்குகளை காரணம் காட்டி அவர்களை குற்றவாளிகளை அடையாளம் காட்டுறது. ஆனா அதே குற்றவாளிகள் கொலை வழக்கு உட்பட்டவங்க திமுக இருக்காங்க. கொலை வழக்கை வச்சுக்கிட்டே திமுக ஒன்றிய பொறுப்பாளரா இருக்காங்க, மாவட்ட செயலா இருக்காங்க. அவங்க மேல எந்த நடவடிக்கை இருக்காது. ஆனா சின்ன சின்ன ஆர்ப்பாட்டம் போராட்டம் வழக்கு இருக்க எங்களை வந்து காவல்துறை மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்குதுன்னா இதுக்கு காரணம் பாஜக கூட்டணியில நாங்க இருக்கிறது தான். குரு மணிகண்டன், தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழர் தேசம் கட்சி.